ஒரு வாதிக்கு தஸ்தி ஸ்தலியில் பிரேம நடக்கப்பட்ட சந்நியாசி மூலமே வேதனைக்கு கம்பு சேரவும் என்பது அந்த சக்கமா முகத்தை தன்னலம்கம் மனோ தன்னலமற்ற சுத்தமான அந்த மனசி உடைய இருப்பு கொண்டார்கள் कायமத்தின் பிரச்சனைகள் geworden இருக்கிறது இந்த பிரச்சனத்தின் தீவிரத்தை நம்ம உணர செலுத்தாம நமக்கு <laughs> <laughs> داخلے درتا لیکن میدان میں اس طرح سے کہ میں نے اس کو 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 میں

ஒரு <laughs> ஆசிகள் <laughs> மேலமானது எடுத்துக்கும் போது தங்கம் இல்லை ஒவ்வொரு அம்சமும் அதை புடிക്കാൻ தேசத்துக்கு ஒரு strategy இருக்குங்க strategy நானாக எடுத்துமானா என்னன்னா ஒரு strategyா இது ஒரு political strategy என்று பண்ணிட்டுது பலம் வலிச்ச வேணும் விஸ்பேரிய பல பல சைன்ஸ் ஹார்மோன் டை அதேவிதமான ரிவெஞ்சோன்パワー பிரச்சத்துக்குப் போய் மூலம் தாவர மேக்கிங் சாமின் ரேஷன மெய்ட்ப்படும் பிரிக்கணும் ജനാധിപത്യത്തെ സംരക്ഷിക്കാനുള്ള രാജ്യങ്ങൾ നടത്തിക്കൊണ്ടിരിക്കുന്ന സ്ട്രാറ്റജീസ് ഒരുപക്ഷെ ഇങ്ങനെയാണ് നമ്മൾ തിരിച്ചറിയേണ്ടത് ഈ പ്രശ്നത്തിന്റെ ഏറ്റവും വലിയ സങ്കീർണമായ കുളിജ എന്ന് പറയുന്നത് മനുഷ്യാവകാശ പ്രശ്നത്തെ ും താത്വങ്ങളും പൊതുബോധം തിരിച്ചറിയപ്പെട്ടതാണ് ഇതൊരു മനുഷ്യാവകാശ പ്രശ്നമാണ് കന്യാത്രീകൾ ജയിലിൽ ഇടയ്ക്കപ്പെട്ടവരുടെ പേരിലല്ല ഇവരെ ഇവിടെ സഹായം നടത്തേണ്ടത് മുൻപത്തെക്കാർ ഏറെ ഇന്ന് മതാചാരും വിശ്വാസങ്ങളും നിലത്ത് നടത്തുന്നുണ്ട് എങ്കിൽ ഒരു ആത്മവിമർശം പോലെ ഞാൻ പറയും ഇതൊരു ശിശു ആയിട്ടുള്ള കാണല്ലോ ഇത് മനുഷ്യാവകാശ പ്രശ്നമാണ് സ്വതന്ത്രമായി യാത്ര ചെയ്യാൻ ഇവർക്ക് സാധിക്കുന്നില്ല എങ്കിൽ അതിൽ നല്ല കുറിപ്പിൽ പിടിച്ചിരുന്നുണ്ട് എങ്കിൽ അതിന് പ്രതികരിക്കാനുള്ള ഒരു നേടേണ്ടത് അല്ലെങ്കിൽ തിരിച്ചറിയേണ്ടത് இந்த நாளே தோன்றி இந்த கண்டி வேண்டியதாக சொல்லப்படலாம் பாலஸ்தான் ஸ்பானின்ட பிரசிடிங்ஸ்னால் வழங்கப்பட்ட சௌசேச்சின் தரதிகள் பல இடமடங்கள் மற்காத நிலையில் அங்கமாய் இருந்து வர அங்கமே என்ன நடக்கிற சில மேலினஸ் இன்னும் மீமினேல்getElementById ஒரு பந்த தரக்குடளியா நமக்கு பிளாஸ்மர்க்கண்ட மூது संविधान을 கட்டி ப்ரொஸ்ட் படுகிறார் சங்கம சர் உறுதி செய்கிறேன் குறுவலை நாம் எமவஸ்தியங்களை கணக்கெடுக்கட்டோ प्रत्याशी இல்லா பிச்ச ஸ்வஸ்தத்திற்கு பொருளாதாரேறன உழைமளனன பலபனனகன அதுக்கு உட்பட்டது உள்ள பொதுபோதன பிரவுர சமூகம் உட்பட்டது உள்ள சிவில் சசைட்டி அர்ganizations நடுவத பிரைமரி ஸ்கூலையும் வெற்றுவிகியுடையே மாற்றுமே ஆல்பமேட் நரேடிவ்ஸ் நான் சுதிபகா மூண ஸ்டாட்டிடிகல்ஸ் வெதிரே பாலிரைசேஷன் நட <aperture> ஒரு Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ